எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தேம்பாவனி பகுதியிலேருந்து வினாவிடை தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். வைவேல் வந்து உரிச்சொல் தொடர். வைவேல் வந்து உரிச்சொல் தொடர். அடுத்து நாமவேல் உரிச்சொல் தொடர். அடுத்து மெய்வயம் ஆறாம் வேற்றுமை தொகை. மெய்வயம் வந்து ஆற்றம் ஆறாம் வேற்றுமை தொகை. கைவயமும் ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்து அகில் முகில வினைத்தொகை. அகில் முகில வந்து வினைத்தொகை. பொலிமறையும் வினைத்தொகை. மதம் பொலி கரி அதுவும் வினைத்தொகை. அகில் முகில பொலிமறை மதம் பொலி கரி இது எல்லாமே வினைத்தொகை. அடுத்து கொன்ஸ்டான் என்ற பொருளின் சொல் வந்து அஞ்சாதவன். கொன்ஸ்டான் சொல் பொருளின் சொல் வந்து அஞ்சாதவன். அடுத்து உருகு என்ற சொல்லின் பொருள் வந்து இடி. அசனி என்ற சொல்லின் பொருள் வந்து இடி. அடுத்து சிலை நுதல் சொல்லின் பொருள் வந்து கல் போன்ற நெற்றி. சிலை நுதல் சொல்லின் பொருள் வந்து கல் போன்ற நெற்றி. அடுத்து கைவயம் சொல்லின் பொருள் வந்து தோல் வலிமை. கைவயம் வந்து தோல் வலிமை. விழி சொல்லின் பொருள் வந்து சாவு. விழி வந்து பொருள் சொல்லின் பொருள் சாவு. அடுத்து ஒல்லை என்ற சொல்லின் பொருள் வந்து விரைவு. ஒல்லை விரைவு. அடுத்து ஓதை என்ற சொல்லின் பொருள் ஓசை. ஓதை என்ற சொல்லின் பொருள் வந்து ஓசை. அடுத்து மெய்வயம் என்ற சொல்லின் பொருள் உடல் வலிமை. அடுத்து கல் நெடுங்குவடு சொல்லின் பொருள் வந்து மலைச்சிகரம். கல் நெடுங்குவடு சொல்லின் பொருள் மலைச்சிகரம். அடுத்து தொழும்பர் சொல்லின் பொருள் அடிமைகள். தொழும்பர் சொல்லின் பொருள் வந்து அடிமைகள். அடுத்து மாலியார்கது விடாதிரு நகரெல்லாம் நடுங்க என்ற பாடலில் மாலி சொல்லின் பொருள் என்னென்னா சூரியன். இந்த பாடலில் மாலி என்ற சொல்லின் பொருள் வந்து சூரியன். அடுத்து வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எதுன்னா சதுரகாதி. வீரமாமுனிவர் தொகுத்த அகராதியின் பெயர் வந்து சதுரகாதி. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக குரூப் டூ டூ ஏ எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம நாளைக்கு வந்து பாண்டியன் பரிசு ப்ளஸ் டூ செயல்பகுதியில் பாண்டியன் பரிசு வந்து நம்ம வினாடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் புதுசாக ரீட் பண்ணுறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக வினாடை பார்க்கலாம். நன்றி.